வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளர வலை ஒளியின் செய்தி சொல்லும் சேதி. அம்பலத்திற்கு வந்த I A S தேர்ச்சியில் மோசடி. கடந்த வாரத்தில் செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி, மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சார்ந்த பூஜா மனோரமா திலீப் கேட்கர் என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் I A S நியமனம் பெறுவதற்கான தேர்வுகளில் தில்லுமுல்லுகளையும் மோசடிகளையும் செய்துள்ளார் என்பது ஆகும். இந்த செய்தியின் பின்னணியில் உள்ள செய்தியினை விரிவாக இந்த காணொளியில் காண்போம். முப்பத்தி ஐந்து வயதான பூஜா தனது I A S நியமனத்திலேயே பலவித மோசடிகளை செய்ததோடு நடைமுறையில் உள்ள விதிகளுக்கு முரணாக சொந்த ஊருக்கே பயிற்சி ஆட்சியராக வந்து பணியில் சேர்ந்து எல்லாவித பந்தாக்களையும் காட்டியதால் அவரது பிரச்சனை விரைவில் வெளிச்சத்திற்கு வந்தது. பயிற்சி காலத்திலேயே முழு நேர மாவட்ட ஆட்சியரைப் போலவே வாகனம், அரசாங்க குடியிருப்பு, உதவியாளர்களை கேட்டதோடு தனது சொந்த வாகனத்திலேயே சுழலும் வண்ண விளக்குகளுடன் விஐபி ஸ்டிக்கருடன் வலம் வந்தார். இவரது சொந்த வாகனம் இதற்கு முன்பு போக்குவரத்து விதி மீறலுக்காக இருபத்தி ஒரு முறை அபராதம் விதிக்கப்பட்டதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். இத்தகைய அத்து மீறல்களின் உச்சமாக குற்றவியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு கைதியை விடுவிக்குமாறு காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இவர் அழுத்தம் கொடுத்துள்ளார். மாவட்ட ஆட்சித் தலைவரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் இவரது பந்தாக்கள் மற்றும் அடாவடித்தனம் குறித்து அரசுக்கு அறிக்கை அனுப்பிய அதே நேரத்தில் சமூக ஆர்வலர் ஒருவர் தனது எக்ஸ் வலைதளத்தில் இவரை பற்றி பதிவுகள் இட்ட பொழுது ஊடகங்கள் இவரது ஆதி ஓடங்களை தோண்டி எடுக்க முனைந்த பொழுது கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது. இவர் I A S தேர்வுகளில் தனது பெயர் மற்றும் அடையாளங்களை மாற்றி நிர்ணயிக்கப்பட்ட எண்ணிக்கைக்கும் மேலாக பதினோரு முறை தேர்வு எழுதியுள்ளார் என்பதும், தேர்வில் I A S நியமனம் பெற முடியாத எண்ணூற்றி இருபத்தி ஒன்றாவது ரேங்க் பெற்றிருந்த போதிலும் தான் பல்வகை மாற்றுத்திறனாளி எனவும் O B C பிரிவில் வருமானம் குறைந்தவர் எனவும் போலியான சான்றுகளை சமர்ப்பித்து சிறப்பு ஒதுக்கீடு காரணமாக ரேங்க் முன்னுரிமையில் I A S நியமனம் பெற்றுள்ளார். நல்ல உடல்நிலையில் இவர் உள்ள போதிலும் மாற்றுத்திறனாளிகள் பிரிவின் கீழ் பார்வை குறைவு, கால்களில் பலகீனம் ஆகிய இனங்களில் பொய்யுரைத்து போலியான மருத்துவ சான்றுகளை பெற்றுள்ளார். இவரது தந்தை மகாராஷ்டிரா மாநிலத்தின் மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தில் அதிகாரியாக இருந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கான வழக்கை எதிர்கொண்டு இந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் வேட்பாளராக போட்டியிட்டுள்ளார். இவரது தாயார் இவர்களது நிலத்தகராறில் ஒரு விவசாயியை துப்பாக்கியால் மிரட்டியதற்காக கைது செய்யப்பட்டு தற்பொழுது சிறையில் உள்ளார். இந்த குடும்பத்திற்கு சொந்தமாக நூற்றி பத்து ஏக்கர் நிலமும் ஒன்பது வணிக நிறுவனங்களும் பூஜாவின் தந்தையின் பெயரில் ரூபாய் நாற்பது கோடி சொத்துக்களும் நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானமும், பூஜாவின் பெயரில் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் சொத்துக்களும் ஆண்டு வருமானமாக ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சமும் இருக்கும் பொழுது O B C பிரிவின் கீழ் நான் கிரீமி லேயர் வருமானச் சான்று பெற்றுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு பொய்யான சான்று பெறுவதற்கு அடிப்படையாக தனது தந்தையும் தாயும் விவாகரத்து பெற்றுவிட்டதாகவும் தான் தனது தாயுடன் வாழ்வதால் வருமானம் எதுவும் இல்லை எனவும் பொய்யுரைத்து சான்று பெற்றுள்ளார். இந்த பிரச்சனையை மகாராஷ்டிரா மாநில அரசு தற்பொழுது விசாரிக்க தொடங்கியுள்ளது. இதனால் தந்தை தலைமறைவு ஆகியுள்ளார். இவர் மோசடியாக நியமனம் பெற்றது வெளிச்சத்திற்கு வந்தவுடன் பயிற்சி பணியில் இடமாற்றம் செய்யப்பட்ட இவர் தற்போது பணி இடை நீக்கம் செய்யப்பட்டு மோசடிக்கான குற்றவியல் வழக்கும் இவர் மீது தொடரப்பட்டு உள்ளது. இவர் I A S நியமனத்திற்கு தேர்வு செய்யப்பட்டு பயிற்சிக்கு அனுப்பப்படும் முன்னரே இவரது போலியான பல்வகை மாற்றுத்திறனாளிகளுக்கான போலிச் சான்றுகளின் உண்மை தன்மையினை அறியும் பொருட்டு Delhi All India Institute of Medical Science மருத்துவமனைக்கு வருமாறு U P S C ஆறு முறை இவருக்கு வாய்ப்பு அளித்த போதிலும் இவர் ஆஜராகவில்லை. இவரது I A S நியமனத்தை இந்த அடிப்படையில் ரத்து செய்வதற்கு U P S C நிறுவனம் நடவடிக்கை எடுத்து மத்திய நிர்வாக தீர்ப்பாயமும் அதற்கு இசைவு தெரிவித்த போதிலும் மத்திய அரசின் பணியாளர் நிர்வாகத்துறையின் தலையீட்டினால் இவர் பயிற்சியில் சேர அனுமதிக்கப்பட்டார். மத்திய அரசின் இந்த தவறான முடிவு எதனால் எடுக்கப்பட்டது என்பதற்கான விடையை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் U P S C நிறுவனத்தில் உறுப்பினராகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து இதன் தலைவராகவும் உள்ள திரு மனோஜ் சோனி திடீர் ராஜினாமா செய்துள்ளதும் பிரச்சனையை தீவிரமாக்கியுள்ளது. I A S தேர்வரின் மோசடிக்கும் U P S C தலைவரின் ராஜினாமாவிற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என தெளிவாக தெரிவிக்கப்பட்டு உள்ளது. எது எப்படி இருந்த போதிலும் இந்திய நாட்டின் மிக உயர்ந்த நிர்வாகப் பணியான I A S தேர்வுகளில் ஒரு நபர் எல்லா வகை தில்லுமுல்லுகளையும் மோசடிகளையும் செய்து நியமனம் பெற முடியும் என்பது நமது அரசாங்க அமைப்புகளின் மீதான நம்பகத்தன்மையின் அடித்தளத்தை ஆட்டம் காணச் செய்கிறது என்பதை வேதனையோடு பார்க்க வேண்டி உள்ளது. நன்றி நண்பர்களே. செய்தி சொல்லும் சேதியின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.